நாலு பேர் நாலு.
ஆ
திரும்ப எல்லாரும் சரியான
சார், இன்று வருகை காரைக்குடிக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்களா சார் காரைக்குடிக்கு?
முதலமைச்சர்
சும்மா கட்சி சந்திப்பு தான். கட்சி தேர்தல் வருது இல்லையா, அதனால கட்சி ஒவ்வொரு மாவட்டமாக சந்திச்சுட்டு வரும்போது காரைக்குடியில் ஒரு சந்திப்பு, கட்சிக்காரங்களோட ஒரு சந்திப்பு, ஒரு பெரிய ஒன்று.
ஓய்வூதிய திட்டம் புதுசாக அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர். அதை பற்றி என்ன நிதி சுமையை ஏற்படுத்தும்னு ப சிதம்பரம் சொல்லியிருக்காரு. நிதி மேலாண்மை இருக்க அதை சமாளிக்கலான்றாரு.
நமக்கு நிதி மேலாண்மை இல்லை. ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சு. இது வந்து நீண்ட கால கோரிக்கை. இவங்க இன்னைக்கு நேரத்தில் இல்லை, இதுலேயே இந்த நாலரை ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை வச்சு போராடிட்டு தான் இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு தேர்தல் வரும்போது இதை அறிவிக்கிறதுனால இந்த வாக்கு அறுவடை தான், வேற ஒன்றும் இதில் இல்லை. அக்கறை இருந்தால் முன்னாடியே அறிவிச்சிருக்கணும். சொல்கிற மாதிரி பெரிய நிதி சுமையில் தான் இது போய் நிறுத்தும். இது ஏற்கனவே இருக்கிற கடனோடு கூடுதலாக கடன் ஆகும், அவ்வளோதான். சரி, இப்போ நீண்ட நாள் இருந்த கோரிக்கையை நிறைவேற்றியதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி.
ஆசிரியர்கள் வந்து சம ஒரு சம ஊதியம் கேட்குற போராட்டம் இருக்கு. அதே மாதிரி துப்புரவு பணியாளர் அவங்களுக்கு வந்து எந்த தீர்வும் காணப்படல. ரெண்டு பேருமே இன்னும்.
இவங்க வலுவான ஒரு அமைப்பாக இருக்காங்க, ஜாக்டோஜியோ. அதில் பல லட்சம் வாக்குகள் இருக்குது. ஒரு வேளை அதை நிறைவேற்றலை, எதிராக திரும்பிச்சுன்னா பெரிய பாதிப்பு ஏற்படும்னு நினச்சி இதை நிறைவேற்றிட்டாங்க. துப்புரவு தொழிலாளர்கள்லாம் அவங்களுக்குன்னு ஒன்றும் இல்லை, ஒரு வலுவான அமைப்போ எதுவும் இல்லை. சம வேலை சம ஊதியம் கேட்டு ஆசிரியர் போராடுறவங்களையும் ஒரு பொருட்படுத்துகிற மாதிரி இல்லை அது. அந்த கோரிக்கையும் நீண்ட காலமாக இருக்குது. இப்போ இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் வந்து நிறைவேற்றி தருவோம்னு சொன்னது தான். தேர்தல் அறிக்கையிலே, கடந்த முறை தேர்தல் அறிக்கையிலே இதெல்லாம் நாங்கள் நிறைவேற்றுவோம்னு கொடுத்தது தான். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுங்கன்னு தான் போராடுறாங்க. அது செய்ய மாட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற நிர்வாக சீர்கேடு, நமக்கு மாற்று பொருளாதார பெருக்கம் இல்லை. வரி இன்னொன்று இந்த சாராயம் தான் இருக்குது. அதில் சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, இந்த மாதிரி அத்தியாவசியத்தில் உயர்த்தி தான் நம்ம மக்களை சுரண்டி தான் இந்த இதை செய்ய வேண்டியது இருக்குது. சகிக்க முடியாத சுமையை மக்கள் மேலே திணிச்சிருது. சொத்து வரி, மின் கட்டண உயர்வு, இதெல்லாம் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அதை பற்றி கவலைப்பட முடியல. இப்போ நம்ம என்னென்னா, இவ்வளவு லட்சம் கடன் வாங்கியிருக்கோம், நம்ம எதை ஒன்றுமே சிறப்பாக நிறைவேற்றலையேங்கிறது தான். இப்போ என்ன கல்வியை தரமாக கொடுத்தோம், இல்லை போக்குவரத்து இருக்குது, போக்குவரத்தெல்லாம் தனியார் கொடுத்தாச்சு. இப்போ அரசு போக்குவரத்தே நீங்கள் பார்க்குறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தனியார் மயப்படுத்தி கொண்டு போகிறாங்க.